எனக்கு தனிப்பட்ட முறையில் டாக்டர் அவர்களை பிடிக்க காரணம் என்ன அப்படின்னா, நம் சமுதாயத்துக்காண்டி அவர் ஐயா அவர்கள் கையில் எடுத்த பிரச்சனைகள் எப்படி, அதற்கான அந்த போராட்டங்கள் நடத்தி அதற்கான தீர்வு கண்டது முறையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, கொடியங்குளம் கலவரமாக இருக்கட்டும், கண்டதேவி தேரோட்டமாக இருக்கட்டும், ஏன் இவ்வளவு ஏன் 1999 மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் நடத்திய போராட்ட விதங்களாக இருக்கட்டும், அந்த ஒவ்வொரு தன் சமுதாயத்துக்காண்டி இன்னைக்கும் தன்னலம் பாராமல் அரசியலில் எத்தனையோ தோல்விகளை சந்தித்தும் கூட நம் மக்களுக்கு வந்து ஏதோ ஒன்று நடந்தது அப்படின்னா நம் முன்னாடி நிற்கிறது என்னென்னா டாக்டர் ஐயா அவர்கள் தான். இன்னும் நம்ம குறிப்பாக சொல்ல போனோம்னா, கடந்த 6 மாதங்களாக தென் தமிழகத்தில் நடந்த படுகொலையை பற்றி, ஒரு சில படுகொலையை பற்றி நம் தமிழ் சமுதாய தலைவர்கள் பேசினார்கள். ஒரு சில படுகொலையை கண்டுகொள்ளாமல் தன்னல அரசியல் செய்து கொண்டிருக்கும் வேளையில் கூட தென்காசி தொகுதி நாடாளுமன்றத்தில் வெற்றி வேட்பாளராக டாக்டர் இருந்தும் இந்த படுகொலை யாரால் எவர்களால் நடத்தப்பட்டதும் தெரிந்தும் கூட இதை பற்றி பேசினால் வாக்கு வங்கி சரியும் கூட தெரிந்தும் கூட டாக்டர் அவர்கள் அன்னைக்கும் குரல் கொடுத்து தன் மக்களுக்காண்டி நான் ஒருவன் இருக்கிறேன் என்று வெளிப்படுத்தியவர் டாக்டர் ஐயா அவர்கள் தான். அதாவது என்னோட விருப்பம் இல்லை மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இளைஞர்கள் இன்னைக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்புகள் என்ன அப்படின்னா, நம் சமுதாயத்தில் எத்தனையோ சிறு சிறு அமைப்புகள் இருக்கிறது. இவர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து டாக்டர் அவர்களின் கரங்களை வலுப்படுத்த வேண்டும் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் ஆசையும் கூட வெறியும் கூட அந்த மாதிரியும் கூட நம்ம சொல்லலாம். அதனால் எல்லா அமைப்புகளும் டாக்டர் அவர்களை ஒன்று சேர்ந்து வலுப்படுத்த வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.